வணக்கம். இந்த வீடியோல குலைவாழை இசக்கியம்மனுடைய கதையை பத்தி பார்க்கலாம் வாங்க. இசக்கியம்மன் சரி, அது என்ன குலைவாழை இசக்கின்னு கேட்டா, நம்ம பொதுவாகவே வேப்ப மரத்தை எப்படி ஒரு மாரியம்மாவா நினச்சி கும்பிடுவோமோ அதை போல ஒரு வாழை மரத்தை நட்டு வச்சு அதையே சாமியாக நினச்சி இசக்கியம்மனா நினச்சி பூசை போட்டு படையல் கொடுத்து கும்பிட்டு வராங்க. அதனால தான் இந்த சாமிக்கு இப்படி ஒரு பேர் வந்துச்சு. அது சரி, ஏன் குறிப்பாக வாழை மரத்தை கொண்டாந்து கும்பிடணும்? இந்த எசக்கிக்கும் வாழை மரத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? முதல்ல இந்த குலைவாழை இசக்கி யாரு, இவ பிறந்த இடம் என்ன, இவ பூர்வீகம் என்ன? பொதுவாகவே எசக்கி அம்மனாலே எப்பயுமே கையில் ஒரு புள்ளைய தூக்கிக்கிட்டு நிற்குமே, இந்த குலைவாழை இசக்கிக்கிட்டையும் பிள்ளைக எதுவும் இருக்குதா? இவளுக்கு எந்த ஊரில் கோயில் இருக்கு, எப்படி சாமியானா, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குலைவாழை இசக்கிய இன்னைக்கு நம்மெல்லாம் சாமியா கையெடுத்து கும்பிட்டாலும் சில பல தலைமுறைகளுக்கு முன்னால ஒரு சாதாரண மனுஷியா தான் எல்லா ஆசாபாசங்களோடையும் இந்த குலைவாழை இசக்கியம்மா நம்ம ஊர் பக்கத்துல வாழ்ந்திருக்காங்க. அப்படி வாழ்ந்த ஒரு பொண்ணு எப்படி இறந்து போறா, அதுக்கப்புறமா எப்படி சாமியாகிறா அப்படிங்கிற கதையை பார்க்க போறோம். இவ பிறந்த இடம், வளர்ந்த இடம், புகுந்த இடம் பூராமே மலங்காட்டுல தான். மனுஷியா வாழ்ந்தப்ப இந்த எசக்கிக்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு காளிகாத்தா. மந்திரத்துக்கும் மாந்திரிகத்துக்கும் பேர் போன காக்காட்சி மலையில தான் இந்த காளிகாத்தா வாழுறா. இந்த காக்காட்சி மலை எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய மலங்காடுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மலங்காட்டுல வாழ்ந்து வந்த மக்க மனுஷர் எல்லாமே ஒரு பக்கம் கடுமையான உழைப்பாளிகளா இருந்தாங்க. காட்டுல கிடைக்கக்கூடிய தேனு, திணை, பழம், கிழங்கு இதை மட்டும் சாப்பிட்டு அவங்க வாழ்ந்துடல. மிருகங்களை வேட்டையாடுறதுலையும் வித்தக்காரரா இருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேல மலங்காட்டையே திருத்தி வெள்ளாம செஞ்சு மகசூல் எடுக்கக்கூடிய திறமையும் அவங்க கிட்ட இருந்துச்சு. சாதாரண நிலத்திலேயே விவசாயம் பண்றது ரொம்ப கஷ்டம். இப்படி மலங்காட்டை திருத்தி அதுல விவசாயம் பண்றது ரொம்பவே கஷ்டம். காடுன்னு வந்துட்டா நிறைய விலங்குகள் இருக்கும், காட்டெருமைகள் இருக்கும், மான்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்குள்ள வெள்ளாமை பண்றதுனா ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த மிருகங்களை எல்லாம் எப்படி கட்டுப்படுத்தணும்னு தெரிஞ்சிருக்கும். இந்த அத்தனை விஷயத்துக்கும் இந்த மலங்காட்டு மக்களுக்கு கை கொடுத்தது அவங்க காலங்காலமா பரம்பரை பரம்பரையா சொல்லி கொடுத்து வரக்கூடிய அந்த மந்திர மாந்திரிக முறைகள் தான். இந்த மந்திரத்தை வச்சே காட்டுல இருக்கக்கூடிய மிருகங்களுக்கெல்லாம் வாய்க்கட்டு போடுறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு. அப்படி வாய்க்கட்டு போட்டுட்டா எந்த மிருகமா இருந்தாலும் இந்த வெள்ளாம பார்க்குற நிலத்துக்குள்ள வரவும் முடியாது, இங்க இருக்கிற தானியங்களையோ பழங்களையோ சாப்பிடவும் முடியாது.